Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
ரேஷன் கடைகளில் தானிய வகைகளை தாமதமின்றி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசியவற்றை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம்.
ஆனாலும் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களுக்கு வழங்குகின்ற அந்த துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் போன்ற பொருள்களை காலதாமதம் இல்லாமல் உரிய நேரத்தில் வழங்க வேண்டும் என்றும் வழங்குவதற்கான அத்தனை உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறார்கள். ஆக இனிமேல் காலதாமதம் இல்லாமல் தடைகள் இல்லாமல் வாடிக்கையாளர்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். அதாவது ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி கூட்டுறவுத்துறையினுடைய வங்கிகளின் வரவு செலவு 1 லட்சம் கோடியை எட்டுவதாக இலக்கு நிர்ணயித்திருக்கிறது. அது மலைப்பாக தெரியலாம், ஆனால் அதை பொறுத்தவரையில் நிச்சயமாக சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு கூட 60,000 கோடி தான் சாதனையாக படைக்கப்பட்டது. ஆனால் இலக்கு 75,000 கோடி என்று நிர்ணயிக்கப்பட்டு அதையும் கடந்து 84,000 கோடி ரூபாய் நாங்கள் சாதனையை அந்த படைத்திருக்கிறோம். ஓரளவு செயல்பாட்டில் இருக்குது, பல வங்கிகளில் செயல்பாட்டில் இருக்குது. இன்னும் சில வங்கிகளில் அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆக அது நிறுத்தப்படவில்லை, தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.